ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பப்பு இன்றைக்கி படுத்திருக்கான். போஸ் வந்து புதுசாக இருக்குது. ஆக்சுவலி எங்கள் பப்புக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை. இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். நாங்கள் அசைவம்லாம் எடுத்து சமைக்கலாம்னு சொல்லிட்டு நிறையா பிளான் வச்சுருந்தோம். பண்டிகை கொண்டாடினாலும் நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம், பப்புக்கு நல்லா கொடுப்போம். பட் இன்றைக்கி என்ன பிரச்சனைனா, காலையிலேருந்து பப்புக்கு ஃபிட்ஸு ப்ராப்ளம் வந்துக்கிட்டு இருக்குது. பப்புவில் அந்த காதில் இருந்த அந்த கேன்சரு அந்த கட்டி வந்து வளர்ந்து போச்சு போல இருக்குது. அதுக்கு நான் இவர் 2 வருஷமாக மருந்து போட்டு காவந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ இன்றைக்கி காலையில் அவன் காதுலேருந்து அந்த ப்ளீடிங்கு ஆகுது, ரத்தம் வருது. ரெண்டாவது ஃபிட்ஸு வருது, அடிக்கடி முன்னங்கைகள் 2 கைகளையும் உதறிக்கிறான். மற்றபடி ஆக்டிவாக தான் இருக்கான். பட் இன்னும் இவனுடைய ஆயுசு எவ்வளோ காலன்றது எனக்கு தெரியாது. நானும் எல்லா சாமிக்கும் வேண்டியிருக்கேன், வீரிங்க ஐயனாருக்கு வேண்டியிருக்கேன், வேடப்பருக்கு வேண்டியிருக்கேன். எங்கள் பப்பு எங்கள் கூட 10 வருஷம் தான் அழகு போகிறதா வேண்டியிருக்கேன். ஆனால் இப்போ அவனுக்கு நோய் முத்துது. நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் பப்பு நீண்ட ஆயுளோட வாழணும்னு ப்ரே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவன் தான் எனக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா அது எங்கள் பப்பு தான். எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள் எனக்காக. பப்பு நீண்டு வாழணும்னு ப்ரே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.